நீட்டை தூக்கணும், ஸ்ரீலங்கா தமிழர்களுக்கு நீளம் கிடைக்கணும், இங்கே விவசாயிகள் நிலமெல்லாம் பாழாகுது, கார்பரேட் வயமாகுது, ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் பயங்கரமாக விஷமாகி கத்திரிக்காய் எவ்வளோ பெருசு வருது, கொய்யாக்காய் எவ்வளோ பெருசு வருது, பப்பாளி எவ்வளோ பெருசு வருது, எல்லாமே நஞ்சூட்டப்பட்டு வருது. இதெல்லாம் தீர்க்கிறதுக்கு மக்களோட மக்களாக போராடணும் ஒரு மனுஷன். அவர் கார்பரேட்டு கூடயும் இலுமினாட்டிகளுக்காக தான் அவர் வருவார் ஒரு இதுக்காக. அதனால் இன்றைக்கி என்னோடய முடிவு அதுதான். அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் கேட்டதுக்கு பதில் நீங்களே கேட்டீங்க, நீங்களே சொல்லிட்டீங்க
சார், மக்களை சந்திக்க ஹெலிகாப்டர்ல போக போற விஜய் வந்து மற்ற கட்சிகளுக்கு சொம்படிக்க வந்திருக்காரா சார்?
சொல்லிட்டீங்க அடிங்க.
இல்ல, நீங்க சொன்னீங்களே சார்.
ஆ சொல்லிட்டேன், நீங்கள் சொன்னதை நான் சொன்னேன். எனக்கு என்ன பயமா? ஏண்டா எவனையோ கண்டு நான் இது என்ன எனக்கு பயமா? முந்தா நேற்று வந்தால் மனுஷன் என்னமோ அவர் நல்லபடியாக பண்ணட்டும், சம்பாதிக்கட்டும். நிறைய சம்பாதிச்சு சொத்து வச்சுருக்காரு, நிறைய படம் எடுப்பார். ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க கொஞ்சணுமேனு உதடு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர் வர்றாரு. மக்களுக்கு முட்டி வலிக்க பாடுபடுவார். முட்டியெல்லாம் வலிக்கும் இல்லையா நடந்து போனா? போப்பா நீங்கள் வேற.
சார், நீங்க திரைக்கலைஞர் விஜய் அவர்களை பத்தி இவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்க. அதே மா- அதே இல்ல இல்ல அது அதே மாதிரி
ஏங்க விமர்சனம் வைக்கணும்னு வைக்கலைங்க. எனக்கு அதெல்லாம் எனக்கு ஒரு சும்மா போகிற போக்கில் சும்மா தட்டிட்டு போகிறது.
இல்ல அதே அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் kamalhaasan அவர்கள் அரசியல் இருக்கிறாங்க.
எனக்கெல்லாம் ஒரு ஈக்குவல் கிடையாது.
அவங்க வந்து எந்த அளவுக்கு தங்களுடைய அரசியலை நல்லபடியா நடத்துறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
ஆ
ஏன்னா மாநில அரசுக்கு மத்திய அரசுக்கு எதிராக ஒரு போராட்ட காலத்துல கூட அவர் சமீபத்துல இல்ல.
அந்த
அதனால நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அதே அளவு விமர்சிக்கிறீங்களா?
அந்த வீரா வீராங்கனை சரியாக கேட்குறாங்க. kamalhaasan நிலைப்பாடு சரியானது தான். இப்போத்து வந்து ஸ்டேட்டை காப்பாற்றணும். நமக்கு முரண்பாடு திமுக ஆயிரம் இருக்கலாம், அதை நம்ம சரி செஞ்சுக்கலாம், நமக்குள்ள ஆயிரம் பண்ணிக்க முடியும். ஆனால் இவனோட நோக்கம் வந்து சீரழிச்சு சீர்குலைச்சி மக்களை நாசம் பண்ணி பிச்சைக்காரங்களாக்கி எல்லா பதவி எல்லா பணத்தையும் கொண்டு அதானி அம்பானி காலில் கொட்டிட்டு ஜெய கோவிந்தம் ஜெய கோவிந்தம் பாட வேண்டியதுதான். நான் வந்து ஒரு மதவாதியாலாம் இதை சொல்லலை.